இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பணம், ஸ்டேட்டஸ் பார்க்குற மாமியாருக்கும் வசதி படிப்பு இல்லாத கிராமத்து மருமகளுக்கும் இடையிலே நடக்கிற போராட்டமாக ஒளிபரப்பாகிட்டு வர்றது மூன்று முடிச்சு சீரியல். இவங்களுக்கு நடுவில் சூர்யா அப்படின்ற வெயிட்டான கதாபாத்திரம் அமைய சீரியல் டக்கரா ஒளிபரப்பாகிட்டு வருது. கடைசியா கதையில சூர்யா அப்பாவோட பிறந்தநாள் கலாட்டா, அதுக்கப்புறம் முருகருக்காக மாலை போட்டது அப்படின்னு ஜாலியான காட்சிகள் ஒளிபரப்பாகிட்டு வருது. தற்பொழுது மூன்று முடிச்சு சிங்கப்பெண்ணே சீரியலோட மெகா சங்கமம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரத்துல முடிவடைஞ்சிடும் அப்படின்னு தெரியுது. இந்த நிலையில மூன்று முடிச்சு சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. அதாவது டிஆர்பில டாப்ல இருக்கிற இந்த சீரியல் வர திங்கள்ல இருந்து ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்காம். திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு எட்டு முப்பது மணியில இருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும், அதாவது ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த சீரியலை தாண்டி சன் டிவியோட சில சீரியல்களோட நேரம் மாற்றப்பட்டிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.